ஏய், ஏய், நான் சொல்ற மாதிரி கேளு.
இங்கோடா.
அதுல உன் பாப்பால உங்க அம்மால இரு சட்டை போட்டுக்கிறான்.
அதுல என் பாப்பால உம்மால அதான் போடு.
சட்டை அதுல இதுல உங்க அம்மால பாப்பால ஆயால அப்பால.
அதுல இதுல உம்மால பாப்பால ஆயால அப்பால.
அப்பா இருப்பா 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 இருப்பா. உனக்கு இந்த ஊர் மக்கள் சேர்ந்து ஒரு சிறப்பு பொன்னாட போட்டுறாங்க.
அதுல இதுல பாப்பால அம்மால
அதுல இதுல பாப்பால வாத்த யார் அம்மால? யார் அம்மால? யார் அம்மால? யார் அம்மால? வாத்த யார் அம்மால?
இந்த மாமா.
தட்டுறா தட்டுறா.
கோவிந்தா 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 கோவிந்தா. நட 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 நட.
தாக்கு தருகிறதா? ஆத்தா
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
அம்மா பராசுத்தி பராசுத்தி.
பராசக்தி இல்ல, மேல் பர சக்தி.
ஓ ஓ மேல் பராசக்தி. ஓ தாய ஓ தாய.
ஓ தாயே ஓம் தாயே.
ஓ பாட்டு சொல்லிட்டனா? எம்மா ஓம் பராசக்தி.
ஊம்பர சக்தி இல்ல, சப்பர சக்தி.
ஏய், ஓம் பராபர சக்தி.
ஓம் பராசக்தி.
எம்மா நீ இறந்த ஊரு எம்மா?
நான் எந்த ஊரு இல்ல, அப்படியே மயிலத்துல இருந்து அப்படியே வரான், பிரிச்சால வரான்.
ஓஹோ. ஓ எந்த பிரிச்சு மேல வந்த எம்மா?
மேல் பராசை.
மேல் பராசை மேல் பராசை. எம்மா அம்மா ரொமான்ஸ் முள்ளகத்தான். அம்மா நீ என்ன ஊர் அம்மா?
நானா அங்காள பரம.
அங்காள பரமேஸ்வரி இந்த ஊருக்கு எப்படி அம்மா வந்தா?
நான் கூத்தாட வந்தேன் பையா.
கூத்தாட வந்தாண்டா அப்பையோ. அம்மா உனக்கு என்ன அம்மா குறை?
ஆ?
என்ன குறை?
ஏன்டா கூவுல வெங்காயம் அதிகமா போட்டீங்க?
கூழுல ஏமா வெங்காயத்தை போட்டீங்க?
அதிகமா ஏன் போட்டீங்க?
மாங்காய் சீசன் தானே, மாங்காயே யாரும் போடலையா?
ஆ, போடல.
வெறும் கிலோ 100 ரூபாய்க்கு 2 கிலோ வெங்காயத்தை கட் பண்ணி போட்டீங்களா?
ஆ, போட்டீங்க. மிளகா போடல.
மிளகா போட்டுட்டு மாறாத்தாளுக்கு கொதுக்கு கொதுக்கு சீதபதி ஆகுது.
போட்டுட்டு ஆ, ஏன்டா மாவு ஏன் படிக்கல அம்மாக்கு?
ஏன் படைக்கல மாவு?
வெல்லம் போட்டு ஏன் படிக்கல அம்மாக்கு?
இப்ப இதெல்லாம் சாமி கேக்குதாப்பா?
ஆ, ஏ என் பேரு இயேசு, இயேசுநாதன்.
அம்மாளுக்கு எய்ட்ஸா?
ஆ, எதுக்கு எனக்கு? ஆ, ஆ.
இருந்தாலும் சூரவாசகர பின்னாசனு
ஆ, ஓ ஆமா, அவனை நான் துண்ண போறேன்.
அவனை துண்ணா போறியா?
ஆமா.
இங்க வா.
ஆ
அவனை இம்மா பேசாத.
ஆ
அவன் இவ்வளவு அடி அடிக்கிறான், அவனை போய் என்ன பண்ண போற?
ஆமா. ஓ போல்டஸ் கமாண்ட் கொடுப்பா.
ஏய், தமிழ தெளிவா பேசு. Police station,
போல்டேசன்
police, ஏய் போலீஸ் ஸ்டேஷன், என்னமோ ஸ்டேஷன் போ.
போல்டஸ் போல்டேசன். ஆ,
அங்க போய் என்ன கொடுப்ப?
ஏட்டு
அங்க போய் என்ன கொடுப்ப?
ஏட்டு ஏட்டு. ஆ, கண்மார் கொடுப்பா.
ஏய், அங்க போய் என்ன கொடுப்ப?
ஏய் கஞ்சல் பூ கமல் கம்பல்.
கம்பல் இல்லடா, மூக்குத்தி.
ஆ ஆ கண்பால் கண்.
ஏய், கம்ப்ளைண்ட் கம்பல் கம்போர்ட் இல்ல.
ஆ ஆ ஆமா
சரி ரைட்டு, போலீஸ் ஸ்டேஷன் போவேன்.
ஆமா.
ஏன்னா புள்ள தமிழ் நல்லா தான் பேசுறான். ஏன்னா காலேஜ் பயப்படுறான்.
ஏன்டா டொப்பு டொப்பு அடிக்கிற?
அவன் பேசுற வார்த்தை அவன் பள்ளியில பூந்துக்குதுமா, வரமாட்டேன். ரைட்டு விடு.
ஆ
சரி, போலீஸ் ஸ்டேஷன் போறேன், கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், யார்கிட்ட கொடுப்ப?
போற. ஆமா. ஓ ஏட்டு.
பா, அது மட்டும் தெளிவா வந்து போச்சு. சரி, நீங்க போகும்பொழுது மதிப்பிற்குரிய ஏட்டு ஐயாவர்கள் ஸ்டேஷன்ல இல்ல, அப்ப யார்கிட்ட கொடுப்ப?
ஆமா. ஆ ஆமா ஆமா. இஷ்டப்பட்டு.
இஷ்டப்பட்டு. ஏய், இஷ்டப்பட்டுல சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ்.
ம் ஆ கபடமான போட்டு.
இவரே உண்மையிலே உங்களை சிரிக்க வேண்டும் அப்படின்னா சொல்லல, அவருக்கு வாய் பிரியாது. சின்ன வயசுல வந்து இளம்பிள்ளை வாதம் வந்து கால் இழுத்து சும்மாதாம்மா அவர் இதுதான் பேசுவார். ஆனா இருந்தாலும் தமிழ் தெளிவா பேசுவார். சரி, அவரு இல்ல, யார்கிட்ட கொடுப்பா?
ம் அவரு இல்ல, அவரு இல்ல.
இல்லை,
டி கம்சல்.
D commissioner, deputy commissioner police.
ஆ D கமசல் போட்டேசன்.
ரெண்டே வார்த்தை, டெபுட்டி.
ஆமா. கமட்டிக் போட்டேசன். அவரு இல்ல, அவரு இல்ல, அவரு இல்ல. நரேந்திர மோடி, நரேந்திர
அத கட் பண்ணு, கட் பண்ணு. டேய், அத மட்டும் எடிட் பண்ணி கட் பண்ணு.
ஏன்னா
வா, இவனை ஈத்துமா கூட போட கவுருடா.
ஏய் வீர வீர அட வீர வீர ஏண்டா கம்யூனிட்டி, எவனா டீ என்ன மொண்டு மொண்டா குடிக்கிறான்?
ஓ, நான் நீங்க டீ குடிக்கிறீங்க, நான் டீ சாப்பிடுறோம். ஏன் எப்பா சிலிண்டர் காலி எடுத்தா கொதிக்குது டீ. இந்த ஊர்ல மட்டும் டீ வித்தியாசமா தர எப்பா, பாயாசம் மாதிரி கட்டியாக்குற சாமி.
ஏய் ராகுல் லாகடி டீ எடுத்துன்னு வந்து அரை மணி நேரம் குடிச்சா அப்படி இருக்கும் பொட்டா.
என்ன பாலு தெரியல, டீ போட தடமே கடைசி.
ஏய் அப்படி குடிக்கிறாரா நாகிலே?
கரும்பு புடிச்சவன்
மிருக சாலகத்தை மிருகத்தெல்லாம் ஏன்டா உள்ள விட்டீங்க?
ஏண்டா இவனுக்கு எங்கடா புடிச்சுன்னு வந்தீங்க?
ஐயா, வண்டலூர் ஜூலுக்கு வந்துக்கிறாரு அவரு.
ஏய் வண்டலூர் சூழுது. ஏய் அது போகட்டும், சொர்க்க பத்தி பாலம் அப்படி சொல்லக்கூடிய 7 14 உலகம் 7 உலகத்தில் நம்ம நாடோ விதத்தமாபுரி.
சொல்றேனே, உலகம் உலகத்தில் நாடு விதத்தமா பூரி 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 பூரி.
ஏய் பூரி, பானிபூரி, பேல்பூரி,
ஐயா பானிபூரி, பேல்பூரி, காலையில டிஃபன்ல கிழங்கு பூரி, உங்க நாடு விதத்தமா பூரி.
கிழங்கு பூரி, விதத்தமாபுரி ஒத்த விதத்தமாபுரி சொல்லு.
இதுக்கப்புறமே யாரு உங்க அம்மாவுக்கு 90 புள்ள.
யாரம்மா
என்ன அடிக்கிறவங்களுக்கு
சத்தியமா இனிமேல் சார் அடிக்க மாட்டான்.
அடிக்காத போ.
ஏய் அப்படி இருந்தாலும் 7 14 உலகம் 7 உலகத்தில் நம்ம நாடோ விதத்தமாபுரி பட்டினம்.
ஐயா இருந்தாலும் உலக உலகத்தில் நாடு விதத்தமாபுரி பட்டினம்.
அந்த விதத்தமாபுரி தன்னை யார் போகணும்?
சதீஷா.
தரக்கு.
அப்படி இருந்தாலும் இந்த விதத்தரக்கன் புறப்பட நேரம் அது எப்படி?
இருந்தாலும் ஆஹா நேரம் எப்படி?
ஏய், நான் புறப்பட நேரத்திலே மன்னாதி மன்னர்கள், மௌனூர் வேந்தர்கள், 30 கோடி தேவர்கள், எல்லா ரிஷிகள், சுந்தரர், அப்பரர், கருட வேந்தர், அஷ்டவசுக்கள், அட எனக்கு எதிராளி சுமதா, எனக்கு எதிராளி அனவர், எனக்கு எதிராளி அனவர், அடுத்த வாரி தேவர்களும் 3300, அந்த வேளாண் தேவர்களும் 3300, அது எனக்கு மதுரையார்.
ஆஹா நேரத்தில் மன்னர்கள், கந்தர்கள், அவர்கள் சந்திரன், ஆஹா கந்தன், வசிக்க. ஐயா இருந்தாலும் ஆஹா உலகத்தில் கண்டவர் ஆஹா கை கட்டி வாய்ப்பு மௌனம் சாதிக்க வேண்டும்.
அப்படி இருந்தாலும் இந்த ஈராழி உலகத்தில் எனக்கு அந்த பேரோ ஏய் கை கட்டி வாய் பசுத்து மௌனா. அப்ப இல்லை என்றால்
இல்லை என்றால் tea coffee tea coffee tea coffee tea coffee. இந்த பஸ் அரை மணி நேரம் இங்க டீ சாப்பிடுறோம், டீ சாப்பிடலாம், காபி சாப்பிடலாம், காபி சாப்பிடலாம். டிங் டிங். आनी गाड़ी अगली गाड़ी एक नंबर प्लेटफॉर्म के। டிங் டிங். Attention please. பயணிகளின் கனிவான கவனிப்பு. ஏ samosa samosa samosa, water bottle water bottle water bottle. ஓ
என்ன டீ குடிக்கிறோம் நீ?
மாட்டாமா நான் டீ இப்ப கேட்டனா
என்ன டீ குடிக்கிறா?
சும்மா
சூர்யா, சூர்யா வா இப்படி.
பாத்தியா அவரு பாரு, புதுசா பாரு பாரு.
சூர்யா,
அவர் தான் மேல் மருத்துவ பங்கார அடிக்கலார் அவரு. அவர் துண்டை பாத்தியா டாடா டிப்பர் மாதிரி இருக்கிறான் பாரு.
சூர்யா வா இப்படி. என்னது? ஏய் ஏய், அடே தலையா, யாவ் ஒருத்த யாரு?
சொல்லுங்க.
மாமி உங்க அம்மா காலி பண்ணிட்டா மாமி.
எங்கேயாவது ஒரு அடி வாங்கிட்டு போயிடலாம்.
யாரு?
வந்து கரெக்டா இது.
ஆடாமல் ஆடுகின்றேன், பாடாமல் பாடுகின்றேன், ஆண்டவனை தேடுகின்றேன்.
இருட்டா இருக்குது.
ஆண்டவனை
எங்க தேடுற?
எங்க வரது? எங்க வரது? அம்மா அடிக்கிறது சிரிச்சுக்க. ஏன்டா என் தம்பி அடிக்க கேட்கல?
ஏ மந்திரியார், இனிமே உன்னை அடிக்க மாட்டேன்.
ஐயா, ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இதுதான் புரியை ஆள கூடியவர் நான் யாரு?
புரியும். ஆஹா.
விதத்தரக்கர். இந்த நாடகம் பண்ணி அது எப்படி உருப்படும்?
விதத்தாரக்கன். ஆஹா.
ஏய், எங்களுக்கு குலம் உனக்கு தெரிய வருமா?
ஐயோ ஐயோ, சக்காலத்து பத்து.